எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாசி மாதம் ஆறாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. சிவபெருமான் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி தசமி, பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நஷ்டம், மிதுனம் மறதி, கடகம் ஆதரவு, சிம்மம் சலனம், கன்னி கவனம், துலாம் தோல்வி, விருச்சிகம் கஷ்டம், தனுசு பெருமை, மகரம் போட்டி, கும்பம் உயர்வு, மீனம் பரிவு. மருத்துவக் குறிப்பு: முற்றிய வெண்டைக்காயை சூப் செய்து குடித்து வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பகை மற்றும் பொறாமை குணங்கள் தான் கொடுத்த வட்டியை திரும்ப தன்னிடம் தரும்.